வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருவது தெரிந்த விஷயம்தான். இந்நிலையில் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கான உதவியை அமெரிக்கா நிறுத்துவதாக அறிவித்துள்ளதால் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஐரோப்பிய நாடுகளிடம் உதவி கோரியுள்ளார். அவரது கோரிக்கையை ஏற்று உக்ரைனுக்கு உதவி செய்வதாக ஐரோப்பிய நாடுகள் அறிவித்துள்ள சூழலில் முதற்கட்டமாக நூற்று இருபது விமானங்கள் தயாராகியுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டுள்ள நிலையில் மறுபுறம் ரஷ்யாவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே போர் வெடிக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இப்போது ரஷ்யா உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் நிலையில் அதை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறார் தற்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். தொடர்பாக ரஷ்யா மற்றும் உக்ரைனிடம் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது தரப்பு அதிகாரிகள் பேசி வருகிறார்கள். ஆனால் இரு நாடுகளுமே பிடிகொடுக்காத நிலையில் போர் இன்னும் தொடர்ந்து வருகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகைக்கே அழைத்து பேசியுள்ளார். ஆனால் அவரது அந்த பேச்சுவார்த்தைக்கு இதுவரை எந்த பலனும் கிடைத்ததாக தெரியவில்லை. ட்ரம்பிற்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தை அமெரிக்கா உக்ரைனிடையே முரண்பாட்டை ஏற்படுத்தியதாகவும் மோதலாகவும் மாறியதென்று சொல்லலாம். ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில் இருந்து வெளியேற்றிவிட்டார் ட்ரம்ப் என்று செய்திகள் குறிப்பிட்டன. அந்த கோபத்தில் உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்துவதாகவும் அறிவித்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். அது ரஷ்யாவுக்கு சாதகமாக பார்க்கப்படும் நிலையில் ரஷ்யாவும் தற்போது வரை போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அமெரிக்காவின் உதவியின்றி உக்ரைனால் போரை சமாளிக்க முடியாது என்பதால் ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தும் முடிவில் உள்ளதாகவும் தெரிகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேரடியாக தலையிட்டும் போர் நிறுத்தம் நடக்கவில்லை. பிரச்சனை இழுபறியாகவே தொடர்கிறது. அதே நேரம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுடனான போரை தொடர்வதற்கான மாற்று வழியை தேடி வருகிறார். இதுவரை போருக்கு உதவி செய்து வந்த அமெரிக்கா இப்போது கைவிரித்துள்ள நிலையில் ஜெலன்ஸ்கி ஐரோப்பிய நாடுகளிடம் உதவி கோரியுள்ளார். அதன்படி ஐரோப்பிய நாடுகளும் உதவி செய்வதாக அறிவித்துள்ளன. அதில் பிரிட்டன் முதற்கட்டமாக ரூபாய் இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஆயுதம் தயாரிக்க உக்ரைனுக்கு கடனாக வழங்கியுள்ளது. அது மட்டுமின்றி எத்தகைய பிரச்சனை வந்தாலும் உக்ரைன் பக்கம் இருக்கப் போவதாக ஐரோப்பிய நாடுகள் கூறியுள்ளன. ரஷ்யாவை எதிர்த்து சண்டையிடுவதற்காக உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வீரர்களை அனுப்பி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. ஐரோப்பிய நாடுகள் பலவும் அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ படையில் உறுப்பினர்களாக உள்ள நாடுகளாகும். அதனால் நேட்டோ படையில் உள்ள வீரர்கள் சிறந்த போர் பயிற்சியுடன் உள்ளவர்கள் என்பதால் அந்த நாடுகளின் வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பி வைக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது முன்பு. ஆனால் தற்போது அந்த முடிவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியம் பின்வாங்கியுள்ளதாகவும் அதற்கு பதில் நூற்று இருபது போர் விமானங்களை உக்ரைன் பாதுகாப்பு பணிக்காக தயார்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது.
ஆபரேஷன் ஸ்கை ஷீல்டு என்று பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் முதல் நோக்கம் உக்ரைனின் உட்கட்டமைப்புகளை பாதுகாப்பதாகும். அதாவது ஐரோப்பிய யூனியனின் வான்வெளியில் இந்த விமானங்களை பறக்கவிட்டு உக்ரைனின் மேற்கு பகுதியில் கட்டிடங்களை நோக்கி ஏவப்படும் குரூஸ் வகை ஏவுகணைகளை அடையாளம் கண்டு உக்ரைன் விமானப்படையின் உதவியுடன் வானிலேயே அவற்றை அழிப்பதுதான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஐரோப்பிய யூனியன் சார்பில் இராணுவ வீரர்களை அனுப்பினால் அது மிகப்பெரிய மோதலாக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. அதனால் அதை இப்போதைக்கு தவிர்த்து உக்ரைனுக்கு போர் விமானங்கள் மூலம் உதவி செய்ய ஐரோப்பிய யூனியன் முடிவு செய்துள்ளதாம். உக்ரைனுக்கு போர் விமானங்களை அனுப்பினால் ரஷ்யா நேரடியாக ஐரோப்பிய நாடுகளை தாக்கும் என்று கடுமையாக எச்சரித்துள்ளது அந்நாடு. அவ்வாறு ரஷ்யா உக்ரைன் போர் அதன் மீட்சியாக தற்போது ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான பெரும் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. ஐரோப்பிய கண்டத்தின் இருபத்தி ஏழு நாடுகளை உள்ளடக்கியதாகும் ஐரோப்பிய ஒன்றியம். அந்த நாடுகளின் சார்பாகத்தான் ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு நூற்று இருபது போர் விமானங்கள் தயார் நிலையில் உள்ளதாக தெரிகிறது. அந்த விமானங்கள் எப்போது களத்திற்கு அனுப்பப்படும் என்பது குறித்து தெளிவான தகவல்கள் எதுவும் தெரியவில்லை.